போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் செந்தமிழே போற்றி. ஓம் செங்கல் வாராய் போற்றி. ஓம் சேவலா போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் ஞான பண்டிதா போற்றி. ஓம் தீயோய் போற்றி. ஓம் துறையே போற்றி. ஓம் நடுவே போற்றி. ஓம் நல்லாய் புரிவாய் போற்றி. ஓம் நாதா போற்றி. ஓம் போதா போற்றி. ஓம் நல்லவா போற்றி. ஓம் பாவலா போற்றி. ஓம் நித்தியா போற்றி. ஓம் நிர்மலா போற்றி. ஓம் பொன்னியே போற்றி. ஓம் பொருளே போற்றி. ஓம் புலவா போற்றி. ஓம் பூரணா போற்றி. ஓம் அண்ணா போற்றி. ஓம் மயிலே போற்றி. ஓம் மறைவாய் போற்றி. ஓம் மணக்கோலா போற்றி. ஓம் மாசிலாய் போற்றி. ஓம் பாலமுருகா போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முதல்வா போற்றி. ஓம் முத்தையா போற்றி.
கொட்டுங்க அப்படியே.
ஓம் மூவர்க்கு மேலாய் போற்றி. ஓம் வாரதா போற்றி. ஓம் வீரதா போற்றி. ஓம் விவேகா போற்றி. ஓம் வித்தகா போற்றி.
ம் ம் காயில் ம்
ஓம் சிவாகா போற்றி.
காய்.
ஓம் கதியே போற்றி. ஓம் வினோர் குழந்தாய் போற்றி. ஓம் பரமா போற்றி. வரம் ஓம் பரங்குன்றின் வர்மா போற்றி. ஓம் செந்தில் சேவலே போற்றி. ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி. ஓம் ஆவின் குடியாய் போற்றி. ஓம் ஏக ஏக பெருமானே போற்றி.
இது போடாங்க. கொட்டுங்க இந்தாங்க.
போதும், எல்லாத்தையும் போய் கிளம்பு, போதுமா?
போதுமா?
ஓம் எம்பெருமான் குருவே போற்றி.
நானே சுட்டா.
ஓம் வள்ளி மலானா போற்றி. ஓம் பல பலதேவ தணிகை சேகா போற்றி. ஓம் சோழனை செல்வா போற்றி. ஓம் சுகமெல்லாம் தருவாய் போற்றி.
அதே நான் போட்டா.
ஓம் உடல் நலம் பெறுவாய் போற்றி.
ஆ.
ஓம் குறுகினை அறுப்பாய் போற்றி. ஓம் சினம் சினம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் அவனியை அழிப்பாய் போற்றி. ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி. ஓம் அனைத்தும் நீயே போற்றி. ஓம் அருள்வாய் வள்ளி மலானா போற்றி.
பூ பாவுனா பூ.
ஓம் தேவசேனா சண்முகா போற்றி போற்றியே.
போதும் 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 போதும், அவ்வளோதான்.
அம்மா
எடுத்து மூடி அதை முடிச்சு எடுத்துமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வா. போடு.
நான் இதை வச்சிருக்கேன்.
ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் கார்த்திகை பாலா போற்றி போற்றி. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மேன்மை கொஞ்சா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரும் தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.